Welcome to Malar's Dine channel. இன்றைக்கி நான் பண்ண போகிறது சூப்பராக கமகமான சிக்கன் மட்டன் மசாலா தான். இது சிக்கன் மட்டன் மட்டும் இல்லைங்க, ஒரு மல்டி பர்பஸ் மசாலாவாகவும் இது இருக்குது. Vegetable kurma, chana masala, biryani, fish fry, sixty ஃபைவ்னு எல்லாத்துக்கும் இதை சேர்த்து செய்தால் சூப்பராக இருக்கும். பிரைன் ஆட்டு மூளை வறுவலுக்கு இதை சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பட்டை அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சில பேருக்கு வந்து கிராம் கணக்கில் சொன்னால் அளவு தெரியாது. இந்த மாதிரி பத்து கிராம் பேக்கெட்டாக நான் வாங்கி அதில் பாதி போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா அஞ்சு கிராமாகவும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மசாலாவுக்கு வந்து அளவு ரொம்ப முக்கியம். அளவு வந்து முன்ன பின்ன ஆச்சு அப்படின்னும் போது அதோட டேஸ்ட்டும் மணமும் மாறிடும், கசப்பான தன்மை வந்துடும். அதனால தான் அளவு நான் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும்னு சொல்கிறேன். கிராம்பு அஞ்சு கிராம், கல்பாசி ஒன்று சேர்த்துக்கிறேன். இலை வந்து சின்ன சின்னதாக நாலு சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப சின்ன சைஸ் இலை தான், பெருசாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து பதினஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஸ்டார் பூ ஒன்றரை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெண்டு மராத்தி மொக்கு, அன்னாசி பூ ஒன்றே ஒன்று சேர்க்கிறேன். சோம்பு இருபது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகு அதுவும் இருபது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதோட ஐம்பது கிராம் அளவுக்கு தனியா, நாலு வரமிளகா சேர்த்துக்கிறேன். சீரகம் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்கிறேன். டீஸ்பூனாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கிறேன். முதல்ல வந்து பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சும் வந்து அப்படியும் புகையிற மாதிரி இருந்துருச்சுன்னா சட்டுன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதிக சூடு ஆகாமல் வறுத்து எடுக்கணும். இளமான சூடில் தான் வறுத்து எடுக்கணும். இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமாக செவந்துடும், அப்புறம் கசப்பு தட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ சூடு குறைஞ்சிருக்கு, அடுப்பு ஏற்றிக்கலாம். இப்போ வந்து சிறு தீலியே இருக்கட்டும். லைட்டாக புகை வர வரைக்கும் வறுக்கணும். இதெல்லாம் வந்து இந்த இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்து போட்டால் சரியாக வறுபடாது. அதனால தான் முதல்ல இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக இருக்கிற இந்த பொருளெல்லாம் வறுத்துக்கணும். பாருங்கள், லைட்டாக புகை வந்து மசாலா வாசனை வந்து அப்படியே வரணும். ஸோ இந்த அளவுக்கு போகிறோம். பாருங்கள், அப்படி வெடிக்குது. இப்போ இந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். படபட படபடன்னு பொரிஞ்சிடும், சட்டுன்னு பொரிஞ்சிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த சூடுலேயே வறுத்துக்கலாம். தேவைன்னா திருப்பி அடுப்பை ஏற்றிக்கலாம். மறுபடியும் நான் அடுப்பை ஏற்றி சிறு தீயில வச்சுருக்கேன். வறுபடும் போதே அப்படியே மட்டன் குழம்பு செய்கிற வாசனை வந்துடுது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து கசகசா தான் வெடிக்கும். சோம்பு கொஞ்சம் செவந்து வரணும். பாருங்கள், அப்படி எடுத்து பார்த்தா அப்படியே சுடணும் கை. இப்போ தான் வந்து சோம்பு பாருங்கள் அப்படியே வெடித்து செவந்து வருது. அப்படி ஒரு வாசனை வருது. சூப்பராக இருக்குது வாசனையே. பாருங்கள், கசகசா கூட செவந்து தான் வந்திருக்கு கறியில். அந்த அளவுக்கு தீ வந்து பதமாக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே செவந்துருக்கு. இப்போ இதை இறக்கிக்கலாம். இப்போ தனியாவையும் மிளகு மிளகாவையும் சேர்த்து வறுத்துக்கலாம். தனியாவிலேருந்தும் சவுண்டு வருது படப்படன்னு. இந்த அளவுக்கு வறுபட்டாலே போதும். நல்லா சூடாகணும். இன்னும் நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணலை. தனியா வந்து நல்லா வாசனையாக வறுபடுது. இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், புகை புகை வருது. இது ரெண்டுமே வந்து நல்லா ஆறட்டும். ஃபேன்லலாம் வைக்க வேணாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கெலாம் இதுவே ஆறிடும். மிக்சி ஜார் வந்து நல்லா கழுவி தொடச்சி காய வச்சு வச்சுக்கணும். இப்போ இது எல்லாமே ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வாசனை கமகமன்னு இருக்குது. இதை வந்து மிக்சி ஜார்லேருந்து எடுத்து ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆறின பிறகு தான் இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கணும். நல்லா ஆறணும், கொஞ்சம் கூட ஹீட் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ இதை நான் வந்து கண்டெய்னரில் போட்டாச்சு. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து மட்டன் சிக்கன் செய்ய போகிறோம். ஸோ தாராளமாக வந்து மூணு மாதம் வரைக்கும் இந்த பவுடர் வந்து நமக்கு வரும். ஸோ கட்டாயம் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.